வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. இதை படிக்கிறேன், கேட்பீராக. வணக்கம், சலாம். பனிரெண்டு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு பாலாற்றில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தில் மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்தனர். நூற்றுக்கணக்கான கிராமங்கள் சேதம். ஏழு கோடி கன அடி வெள்ளம் பாலாற்றில் கரையில் பரவியது மற்றும் கரைக்கு பல அடிக்கு மேல் தண்ணீர் சென்றது. இந்த வெள்ளத்தில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் வாணியம்பாடி நகரில் மட்டும் இறந்தனர். இந்த நினைவாக ஆண்டுதோறும் இணைந்து செயல்படும் அனைத்து அமைப்புகளின் நினைவேந்தல் நிகழ்வை நடத்தி வருகிறோம். இந்த ஆண்டு நூற்றி இருபத்தி ஓராவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி இன்று பனிரெண்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி முதல் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பாலார் நினைவிடம் அருகே நடைபெறுகிறது. நன்றி.